இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ரட்சிப்புக்காக காத்திருங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது பதினெட்டிலே வாசிக்கின்ற பொழுது, கர்த்தாவே உமது ரட்சிப்புக்கு காத்திருக்கிறோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவரே எனக்கு ரட்சிப்பும் ஆனவர், நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து வரும் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ரட்சிப்பு என்ற வார்த்தை அடிமைத்தனத்திலிருந்து, பாபத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே விடுதலையாக்கப்படுகின்ற ஒரு அனுபவம். ரட்சிப்பு என்ற வார்த்தை சத்துருக்களின் பிடியிலிருந்து வெளியே வருகின்ற ஒரு அனுபவம். ரட்சிப்பு என்ற வார்த்தை இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண்கிற ஒரு அனுபவம் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். சிலர் ஒரு வியாதியின் பிடியிலிருந்து வெளியே வருவதற்காக ஆண்டவரை நோக்கி காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் காண முடியும். வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவே என் ரட்சிப்பு, ரட்சிப்பு கர்த்தருடையது, அவராலே என் ரட்சிப்பு வரும். உமது ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது. இக்கட்டு காலத்தில் எங்கள் ரட்சிப்பும் சகாயமும் ஆண்டவரே என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருப்பது நல்லது. இயேசு கிறிஸ்துவாலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை என்ற வார்த்தைகளை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய ரட்சிப்புக்காக நாம் காத்திருக்க வேண்டும், கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை ஒரு மனிதன் பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டுமே என்றால் அவன் ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். ஏனென்றால் வானத்தின் கீழே பூமியின் மேலே இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் ரட்சிக்கப்பட கட்டளையிடப்படவில்லை என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி சுத்திகரிக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாக மாறிவிடுகிறோம். அப்போ பாவத்திலிருந்து ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலையை, ஒரு பெரிய ரட்சிப்பை நமக்கு கொடுக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக வாழ்க்கையின் அனுபவத்திலே நாம் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த ரட்சிப்புக்காக, இந்த விடுதலைக்காக நாம் காத்திருக்க வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது எஸ்தரின் புத்தகத்திலே யூதருக்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்தது. ஒருவேளை யூத ஜனங்களை அழித்து விட வேண்டும் என்று ஆமான் திட்டங்களை தீட்டினான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே இந்த யூத ஜனங்களை விடுவிப்பதற்காக எஸ்தரும் அவளுடைய தாதிமாரும் மொர்தெகாயும் யூத ஜனங்களும் உபவாசம் இருந்தார்கள். ஆண்டவரை நோக்கி பார்த்த காட்சியை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணினார், ஒரு பெரிய விடுதலையை உண்டு பண்ணினார். சத்துருவாகிய ஆமானின் கைக்கு அவர்களை தப்புவித்தார் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்முடைய தேசத்திலே அநேகர் ரட்சிக்கப்படும்படியாய் நான் ரட்சிப்புக்காக காத்திருப்பது நல்லது என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, ஒரு விடுதலையின் வாழ்வை, ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்வை, பாவம் நிறைந்த அக்கிரமம் நிறைந்த இந்த உலகத்திலே நான் பெற்றுக்கொள்ளும்படியாய் எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி நித்தமும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்து நீர் எனக்கு ஆலோசனை தந்து என்னை நடத்தும் என்று நாம் ஒப்பு கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை ரட்சிப்பின் வழியிலே, சமாதானத்தின் வழியிலே, பரிசுத்த வழியிலே நடத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே உங்கள் விடுதலைக்காக, உங்கள் ரட்சிப்புக்காக நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நோக்கி காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்குள்ளே மகத்தான கிரியைகளை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நீ நெருக்கப்படலாம், ஒருவேளை நீ வியாதியினாலே மிகவும் கொடிய வேதனைப்படலாம். ஆனால் இவற்றிலிருந்து நம்மை ரட்சிக்கிறவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே.
இவற்றிலிருந்து நமக்கு அற்புதம் செய்கிறவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே என்று சொல்லி நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக காத்திருக்கின்ற பொழுது அவர் ஒரு பெரிய விடுதலை உண்டு பண்ணுகிறார். அவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறார். அவர் ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறார். அதிலே ரட்சிப்பின் சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாய் காணப்படும்படியாய் ஆண்டவர் உதவி செய்கிறார். எனவேதான் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னபோது, நீங்கள் கர்த்தருக்காக காத்திருங்கள், ரட்சிப்புக்காக காத்திருங்கள் என்று சொல்லுகிறார். யாரெல்லாம் காத்திருக்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்போடு கூட விடுதலையின் வாழ்வையும் ஆசீர்வாதமான ஒரு வாழ்வையும் சமாதானத்தின் வாழ்வையும் நிறைவாய் சுதந்திரத்துக் கொள்ளுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மேலான அனுபவத்தை கர்த்தர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.